தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai சமீபத்தில் கோவை அருகே உள்ள காலாப்பட்டி பகுதியில் சுமார் பதினொன்று முதல் பதினான்கு ஏக்கர் வரையிலான விவசாய நிலத்தை வாங்கியதாக பெரிய சர்ச்சை எழுந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி annamalai தனது மனைவி அகிலாவுக்கு வழங்கிய அதிகார பத்திரத்தின் அடிப்படையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த நிலத்தை அவர் வாங்கியதாக சில ஆவணங்கள் சமூக வலைதளத்தில் சுற்றியது. இந்த நிலத்தின் அரசு வழிகாட்டி மதிப்பு சுமார் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சந்தை மதிப்பு பல கோடிகளாக கணக்கிடப்படுவதாக கூறப்படுகிறது. பதிவு மற்றும் ஸ்டாம்ப் டியூட்டி செலவுகளுக்காக மட்டும் சுமார் நாற்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலம் வாங்கிய தொடர்பான ஆவணங்கள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் annamalai தனது வருமானத்தை விட அதிக மதிப்புள்ள சொத்து எவ்வாறு பெற்றார் என்ற கேள்விகள் பலரும் எழுப்ப தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து விளக்கமளித்த annamalai, நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி விவசாய நிலத்தை வாங்கியது உண்மைதான். இந்த நிலத்தை என்னுடைய மற்றும் என் மனைவியினுடைய சேமிப்புகளையும் வங்கிக் கடனையும் பயன்படுத்தி வாங்கியுள்ளேன். கடந்த இரண்டு மாதங்களாக அந்த கடனுக்கான மாதாந்திர வட்டியையும் எனது வங்கிக் கணக்கிலிருந்து செலுத்தி வருகிறேன். எனது மனைவிக்கு நான் பவர் ஆஃப் அட்டார்னி வழங்கியிருந்தேன். என் வாழ்க்கையில் எப்போதும் நேர்மையையும் உண்மையையும் கடைபிடித்து வருகிறேன் என்று தெரிவித்தார். இந்த நிலத்தை பதிவு செய்வது தொடர்பாக தமிழக அரசுக்கான பத்திரப்பதிவு, முத்திரைத்தாள் மற்றும் இதர கட்டணம் என நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி இருபது செலுத்தியிருந்தோம். மேலும் நான் மத்திய அரசின் பி எம் இ ஜி பி திட்டத்தின் கீழ் ஒரு பால் பண்ணை அமைப்பதற்கான கடனுக்கும் விண்ணப்பித்துள்ளேன். அந்த விண்ணப்பம் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. எனது அடுத்த ஆண்டு வருமான வரி அறிக்கைகள் நிச்சயமாக இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும். சுருக்கமாக சொன்னால் நான் இதுவரை வாங்கிய முதல் மற்றும் ஒரே அசையா சொத்து இதுதான். தமிழகத்தில் பாஜக மாநில தலைவரானதிலிருந்து கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என் குடும்பத்துடன் செலவிட எனக்கு மிக குறைந்த நேரமே கிடைத்தது. நானும் என் மனைவியும் நமது நாட்டின் மிகவும் புகழ்பெற்ற நிறுவனங்களில் ஒன்றிலிருந்து வணிக மேலாண்மை பட்டம் பெற்றுள்ளோம். தற்போது எனது குடும்பத்திற்காகவும் எனது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கவும் சட்டத்திற்கு உட்பட்டு நாங்கள் இப்போது சில வணிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகிறோம். இதில் சில ஆர்வக்கோளாறுகளுக்கு வருத்தம் ஏற்பட்டால் அவர்களை கடவுள் காப்பாற்றட்டும் என்றார் annamalai. ஆனால் இதற்கிடையில் சமூக ஆர்வலர் கோ தேவராஜன் annamalai மற்றும் அவரது மனைவி அகிலா மீது நிதி மோசடி குற்றச்சாட்டை முன்வைத்து சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். தனது புகாரில் annamalai வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாகவும் சட்டவிரோதமாக பெற்ற இந்த சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் குண்டர் சட்டத்தின் கீழ் அவர்களை கைது செய்யவும் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் annamalai மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் வழக்கு தொடுத்த நபர் சமூக ஆர்வலர் என்ற பெயரில் திமுக பின்னணி கொண்ட நபர் என்பது தெரிய வந்துள்ளது. ஆறு மணி வரை கெடு, முடிந்தால் என்னை கைது செய்து பார் என்று திமுக அரசுக்கே சவால் விடுத்தவர் annamalai. இதுபோன்ற வழக்குகள் எல்லாம் அவரை தொட்டு கூட பார்க்க முடியாது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.